Chennai தவெக பொதுக்குழுவிற்கு வருகை தந்த தொண்டர்களுடன் விஜய் மதிய உணவு சாப்பிடுகிறார். சென்னை திருவான்மியூரில் தவெக பொதுக்குழு நிறைவடைந்த நிலையில் தொண்டர்களுடன் விஜய் மதிய உணவு சாப்பிடுகிறார். தவெக பொதுக்குழுவானது நிறைவடைந்த நிலையில் தொண்டர்களுடன் விஜய் மதிய உணவு சாப்பிடுகிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் யுவராஜ் வழங்கிட கேட்கலாம். யுவராஜ், வணக்கம். மேலும் விவரங்கள்.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் பொதுக்குழு கூட்டம் சென்னை திருவான்மியூரில் இருக்கக்கூடிய இந்த ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் இன்று நடைபெற்றது. காலை பத்து மணிக்கு இந்த நிகழ்ச்சியானது தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த நிகழ்ச்சியில் வந்து கட்சியினுடைய தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மற்றும் நிர்வாகிகள் உட்பட பல பேர் இந்த நே இந்த மேடையில் உரையாடிய பிறகு கடைசியாக விஜய் வந்து, அதாவது கட்சியினுடைய தலைவர் விஜய் வந்து உரையாடினார். இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு அவர் வெளியில் கிளம்புவார் என்று எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அங்கு நிர்வாகிகளுக்காக கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட நிர்வாகிகளுக்காக இந்த மதிய உணவானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சைவ மதிய உணவு. அந்த உணவை நிர்வாகிகளுடன் அமர்ந்து விஜய் தற்போது உணவு அருந்து வருகின்றார். வழக்கமாக எந்த நிகழ்ச்சியானது நடைபெற்ற பிறகும் நடைபெற்று முடிந்த பிறகு அந்த நிகழ்ச்சி அரங்கிலிருந்து உடனடியாக விஜய் தன்னுடைய அந்த காரில் ஏறி புறப்பட்டு சென்று விடுவார். ஆனால் அதே போன்று வெளியில் வந்து அவர் இந்த இன்றும் உடனடியாக கிளம்பிவிடுவார் என்று எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்த ரசிகர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் ஏமாற்றமானது ஒன்று ஏற்பட்டிருந்தது. காரணம், அவர் உள்ளே நிர்வாகிகளுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த மதிய உணவை நிர்வாகிகளுடன் அமர்ந்து அவர்களுடன் சரிக்கு சரிக்கு சமமாக அந்த உணவை அருந்தி வருகிறார் என்று இந்த அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று தன்னுடைய அந்த அரசியல் பயணத்தை நேரடியாக தெரிவித்து, அதாவது மாநில அரசு மத்திய அரசு என்று நேரடியாக தெரிவித்து இந்த நிர்வாகிகளிடையே தன்னுடைய அந்த சரளமான உரையை வழக்கம் போல உரையாற்றி விஜய் வந்து இன்று இந்த தன்னுடைய பேச்சை நிறைவு செய்தார். அப்படி நிறைவு செய்த பிறகு தனக்காக ஏற்பாடு செய்வதற்கு கடைசியாக நடைபெற்ற அந்த இரண்டு மூன்று நிகழ்ச்சிகளில் மகாபலிபுரத்தில் நடந்த கட்சியினுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழா, பரந்தூர் பரந்தூரில் அந்த மக்கள் விவசாய மக்களுக்கு ஆதரவாக நடைபெற்ற அந்த நிகழ்ச்சி என அந்த இரண்டு நிகழ்ச்சிகளிலிருந்தும் தனக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரச்சார வாகனத்தின் மூலமாகவே நிகழ்ச்சி நடைபெற்ற பிறகு அங்கிருந்து அந்த வாகனத்தின் மூலமாகவே செல்வதை வழக்கமாக விஜய் தற்போது கொண்டு வழக்கமாக கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் இன்று நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த முதல் பொது பொதுக்குழு கூட்டத்தில் நிகழ்ச்சி முடிந்த பிறகு அந்த பிரச்சார வாகனத்தின் மூலமாக விஜய் ஏறி செல்வார் என்று வெளியில் ஏராளமான கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ரசிகர்கள் மற்றும் கட்சியினுடைய தொண்டர்கள் என உள்ளே செல்லாத அந்த நிர்வாகிகள் தொண்டர்கள் என வெளியில் ஆயிரக்கணக்கான அந்த தொண்டர்கள் வந்து விஜய் வருவார் என்று காத்துக் கொண்டிருக்கின்றனர். இந்நிலையில் இந்த நிகழ்ச்சி முடிந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த மதிய உணவை நிர்வாகிகளுடன் சம சமமாக அந்த பந்தியில் அமர்ந்து அவர்களுடன் அந்த உணவை உட்கொண்டு வருகின்றார். வழக்கமாக நிகழ்ச்சி முடிந்த பிறகு அந்த அந்த அரங்கிலிருந்து முதல் ஆளாக வெளியில் செல்லக்கூடிய ஒரு நபராக விஜய் இருப்பார். ஆனால் இன்று அப்படி இல்லாமல் ஒவ்வொரு நிர்வாகிகளும் உணவை உட்கொண்டு விட்டார்களா என்று நிகழ்ச்சி முடிந்த பிறகு கேட்பார் என்று சொல்லியிருக்கின்றனர். அந்த வகையில் தற்போது நிக நிர்வாகிகளோடு அமர்ந்து அவர் மதிய உணவை உட்கொண்டு வருகின்றார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி யுவராஜ்.